பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஷால், இசை, அதுக்கப்புறம் வர்ஷினி, ராகவ் இவங்க கல்யாணத்துக்காக வந்து பார்த்தோம்னா அலங்காரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேரக்டரில் ஆக்டர் நளினி தான் வராங்க. அதே மாதிரிக்கு ஸ்ரீஜாவோட அப்பாவாக பார்த்தோம்னா ஆக்டர் அஜய் ரத்னம் அவங்க வந்து அதாவது ஸ்ரீஜாவோட அப்பான்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அந்த கேரக்டரில் நடிக்கிறதுக்காக வராங்க. அடுத்து இவங்களுடைய கல்யாணம் எப்படிலாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அலங்காரம்னு சொல்லிக்கிட்டு சுபத்ராவோட பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வரவும் உடனே வந்து அவங்க வந்ததுமே பெரியம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிந்தாமணி வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இந்த அம்மா எதுக்காக இப்போ கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது உடனே வந்து ஸ்ரீஜா வந்து இது யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அவங்க யாருங்கிறத சொல்கிறாங்க. இவங்க லேஸ்பட்டவங்க கிடையாது, இவங்க வந்தாலே ஏதாவது குழப்பத்தை தான் ஏற்படுத்துவாங்க, இப்போ என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வந்ததுமே சுபத்ரா வந்து வாங்க பெரியம்மா உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி எங்க பொண்ணு மாப்பிள்ளைலாம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ ராகவும் அவங்க வர்ஷினி இருக்கவும் உடனே ராகவுக்கு வர்ஷினிக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. என்னடா பார்த்துக்கிட்டே இருக்கிற, என் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மாட்டே அப்படின்னு அலங்காரம் சொல்லவும் உடனே வந்து ராகவும் வர்ஷினியும் வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிடுதாங்க. அடுத்து இன்னொரு பையன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது விஷால் மட்டும் வராங்க. என்ன விஷால் பாக்குறதுக்கு அப்படியே ஜம்முன்னு ஹீரோ மாதிரிக்கெல்லாம் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமா எங்க உன் வருங்கால பொண்டாட்டியை காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து சுபத்ரா வந்து கொஞ்சம் இருங்க பெரியம்மா நான் அவளை போய் அழைச்சிட்டு வந்துருது அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நானே வந்து அவளை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ வந்து ஸ்ரீஜா வந்து எதுக்க வராங்க. அப்போ ஸ்ரீஜாவும் அவங்க அலங்காரமும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிடவும் உடனே வந்து அலங்காரம் பார்த்தோம்னா அவங்க ஸ்ரீஜாவை போட்டு திட்டுறாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணாண்டி, ஒழுங்கா உனக்கு கண்ணு தெரியாதான் என்ன பார்த்து போக மாட்டே அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவை திட்டவும் அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து முறைச்சு பார்த்துட்டே வராங்க. நேராக இசையோட ரூமுக்கு அலங்காரம் வந்ததுமே வாமா உனக்காக தான் காத்துட்டு இருக்கிற வான்னு சொல்லி அழைச்சிட்டு போகவும் அப்போ இசைக்கு வந்து ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இவங்க யாருன்னே தெரியல, வந்ததுமே நம்மளை வந்து இழுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவை பாக்குறாங்க. என்ன ஸ்ரீஜா எங்க பெரியம்மா உன்னை கூட்டிட்டு வரலையா அப்படிங்கும்போது என்னது பெரியம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது அங்க பார்த்தோம்னா அலங்காரம் வந்து இசையை அழைச்சிட்டு வராங்க. உடனே வந்து இசையை தான் விஷாலுக்கு மனைவி அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும் என் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறீங்க, உங்களுக்காக கிஃப்ட் வேணும் வந்திருக்கிற அப்படிங்கவும் உடனே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா இசை வந்து விஷாலோட ஜோடி கிடையாது, ஸ்ரீஜா தான் அப்படின்னு சுபத்ரா சொல்றதுக்காக வராங்க. அப்போ இசையும் சொல்றதுக்காக வரும்போது அலங்காரம் வந்து அவங்க கேட்குற நிலமையில இல்லை, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அப்படியே வந்து ரொம்ப அடாவடித்தனமாக அவங்க பேசிட்டு இருக்கவும் உடனே விஷாலும் இசையும் வந்து அவங்க பார்த்தோம்னா அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க, அந்த கிஃப்டையும் கொடுக்கவும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாத்தியா என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ வந்து ஸ்ரீஜா வந்து சுபத்ரா சொல்றாங்க, ஆண்டி இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்குது, அவங்க தான் புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா இந்த இசையும் அமைதியாக இருந்துக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறா, ஏன் அவளுக்கு சொல்ல வேண்டியதானே பொண்ணு நான் இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே சுபத்ரா வந்து ஸ்ரீஜா கொஞ்சம் நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க பெரியம்மா நான் சொல்றதை கேளுங்க, இசை வந்து பொண்ணு கிடையாது, ஸ்ரீஜா தான் வந்து விஷால கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே அலங்காரம் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னடி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் பெரியம்மா இங்கே என்னென்னமோ நடந்து போச்சு அப்படிங்கும்போது, அன்னைக்கு நிச்சயார்த்த ஃபோட்டோவில் இவங்க ரெண்டு ஒரு தானே ஜோடியாக இருந்தாங்க, இந்த ஃபோட்டோவை தானே நான் பார்த்தேன், அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கிட்டதுமே வந்து அலங்காரம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை என்னால் அது ஒத்துக்கவே முடியாது, இந்த பொண்ணோட முகத்தை பாரு, இவ தான் வந்து விஷாலுக்கு ஏற்ற ஜோடி, அவன் ஒன்றும் சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்னு ஸ்ரீஜாவை பார்த்து சொல்லவும் இது கேட்டதுமே ஸ்ரீஜாவுக்கு வந்ததே கோபம். உடனே வந்து சிந்தாமணி வந்து நினைக்கிறாங்க, இதுக்கு மேலே இவங்களை விட்டு வச்சா அவ்வளோதான் சொல்லிட்டு, இங்கே பாருங்க பெரியம்மா அங்கே வாங்க, உங்களுக்காக எல்லாம் உங்கள் ரசிகையெல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அலங்காரமும் போகிறாங்க. அப்போ உடனே சுபத்ரா வந்து ஸ்ரீஜா கிட்ட சொல்றாங்க, ஸ்ரீஜா அவங்க இப்படி தான் பேசுவாங்க, நீ மனசில் வச்சுக்கிடாது அப்படிங்கும்போது அவங்க பேசுவாங்க சரி, இவ அமைதியாக தானே இருந்துட்டு இருந்தா, ஏன் இவளுக்கு வாயை திறந்து சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கும்போது, என்ன இதுதான் வந்து சாக்குன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துக்கிட்டியா அப்படின்னு ஸ்ரீஜா வந்து கேட்டுட்டு இருக்கவும், அடுத்ததை பார்த்தோம்னா வந்து சுபத்ரா வந்து ஸ்ரீஜா கிட்ட கேட்குறாங்க, அம்மா இவ்வளோ நேரம் ஆச்சுது உங்க அப்பாவை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே, ஐயோ இவங்க வேற அதை வேற மறக்க மாட்டாங்க போலுக்குன்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா அப்பான்னு சொல்லிட்டு ஆக்டர் அஜய் ரத்னம் தான் வராங்க. அங்கே வந்ததுமே ஸ்ரீஜா வந்து திரு திருன்னு முழிக்கவும் ஸ்ரீஜா கிட்ட அவங்க வராங்க, என்னம்மா நான் வந்திருக்கிறேன், அப்பா மேலே உனக்கு கோவமா அப்படின்னு சொல்லவும், ஓஹோ அப்பா வந்து இவரை தான் வந்து நடிக்க அனுப்பி விட்ருக்காங்க போலுக்கு அப்படின்னு உடனே ஸ்ரீஜா வந்து ஆமாப்பா எனக்கு உங்கள் மேலே கோபம் தான், உங்களால் பாருங்க என்னென்னமோ பிரச்சனைலாம் நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சுபத்ரா வந்து ஸ்ரீஜா கிட்ட கேட்குறாங்க, இவர் தான் உங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் ஆண்டி இவர் தான் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் பார்த்தோம்னா ரொம்ப நல்லவங்க போல நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, நான் வராதனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஏதோ ஏதோ பிரச்சனைலாம் நடந்து போச்சுது. அவள் ஸ்ரீஜா என்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா, நான் வராதனால அவள் வந்து அத்தை மாமான்னு சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு இக்கட்டான நிலைமையில இப்படி நடிக்க அழைச்சிட்டு வந்துட்டா, இதனால ஏகப்பட்ட பிரச்சனை, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சம்மந்தி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சுபத்ராவும் வந்து சரி சம்மந்தி என்ன இருந்தாலும் சரிதான், அவள் அப்படி பண்ணியிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது என்னால் வர முடியல, நீங்கள் வர வந்து என்ன வர சொன்னீங்களா, அதனால தான் வந்து ஸ்ரீஜா இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க ஸ்ரீஜா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நான் தானம்மா அப்படின்னு அவங்க சொல்லவும் உடனே ஸ்ரீஜாவும் கோவச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சுபத்ரா சரி அவங்க அப்பா வந்திருக்கிறாருல அவரை சாப்பிடாததுக்காக அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லவும் உடனே ஸ்ரீஜாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிந்தாமணி எப்படியோ இந்த விஷயத்தை வந்து நம்ம சமாளிச்சாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜா தன்னுடைய அப்பான்னு வந்திருக்கிறாங்களா அவங்கள ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இப்போ சிந்தாமணி வரவும் உடனே ஸ்ரீஜா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்களை தான் எங்கள் அப்பா வந்து அனுப்பிவிட்டாரான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம்மா உங்க அப்பா என்னதான் வந்து நடிக்கிறதுக்காக அனுப்பிவிட்டார் அப்படின்னு சொல்லவும் இங்க பாருங்க அவங்களுக்கு எந்த வித டவுட்டும் வந்துடக்கூடாது, ஏற்கனவே அத்தை மாமான்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து அழைச்சிட்டு வந்தேன், கடைசியில் அவங்க சொதப்பிட்டாங்க, நீங்களும் அந்த மாதிரிக்கு சொதப்பிடக்கூடாது, விஷால் என் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் இவங்களுக்கு உங்க மேலே எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது நீ ஒன்றும் பயப்படாதம்மா, நான் அப்படியே வந்து உங்க அப்பாவுக்கு மேலே நான் நடிப்பேன் பார்த்துக்கோ அப்படிங்கவும் நீங்கள் வேற ஓவர் ஆக்டிங் பண்ணனால தான் அவங்க மாட்டிக்கிட்டாங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து அதாவது அவங்களுக்கு எந்தவித சந்தேகம் வராமல் இருந்தாலே போகிறோம், அது மட்டும் இல்லாமல் இங்கே இசைன்னு ஒருத்தி இருக்கிறா, அவகிட்ட சிக்கிறாதீங்க, அவள் லேஸ்பட்டவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ ஒன்றும் கவலைப்படாத ஸ்ரீஜா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சரி வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்போ சிந்தாமணி கேட்குறாங்க, என்ன ஸ்ரீஜா இவராவது ஒழுங்கா நடிப்பாரான்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க வேற பேசாம வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகவும் அப்போ வந்து வர்ஷினி, ராகவ், இசை இவங்க மூணு பேரும் தான் காட்டுறாங்க. அப்போ உடனே வந்து இசைக்கிட்ட அவங்க வர்ஷினி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவராவது உண்மையான அப்பாவா இருப்பாரா இல்லைன்னா இதுவும் டூப்ளிகேட் அப்பாவா அத்தை மாமா மாதிரி அப்படின்னு சொல்லவும் அப்போ இசை வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இது கூட டூப்ளிகேட் அப்பாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்போ ராகவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இந்த ஸ்ரீஜா லேஸ்பட்டவ கிடையாது, அம்மா வந்து உடனடியாக அவள் அப்பா வந்தாகணும்னு சொன்னாருங்களா, அதனால தான் இவர் கூட டூப்ளிகேட்டாக தான் இருக்கும், எதுக்கும் இவர் மேலே ஒரு கண்ணை வச்சுக்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜாவை தான் காட்டுறாங்க. அப்போ பானுமதி வந்து ஸ்ரீஜாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த இசை வந்து உன் கல்யாணம் நடக்க முடியிற வரைக்கும் அவள் வந்து அங்கே இங்கே நடமாடிட்டு இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாக்கி அவள் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவா அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன ஆண்டி பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது உடனே அவங்க ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஜூஸ்லாம் அவளுக்கு ஏதாவது கலந்து கொடுத்துரு, அப்போ தான் வந்து உன் கழுத்தில் விசால் தாலி கட்டுற வரைக்கும் அவளால் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆமாம் சரியான பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தோம்னா சிந்தாமணி கிட்ட அந்த பிளானை சொல்கிறாங்க. கூல்ட்ரிங்க்ஸை நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி கொடுங்க, அதே மாதிரிக்கு இசைக்கிட்ட இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் பிளான் பண்ணி அந்த மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அலங்காரத்திட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்தாங்கம்மா இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கும்போது உடனே உட்காரு இப்போ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு அலங்காரம் சொல்லவும் ஐயோ இந்த அம்மா வர நம்மளை உட்கார சொல்லிடுச்சு, இப்போ என்னெல்லாம் பண்ண போதே தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம ஒரு கேம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லிடுவோம். உடனே கேமா நான் எல்லாத்துக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அது கொடுக்கலாம் நீ உட்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா ஒரு கேம் விளையாடணும்னு சொல்லிட்டு அந்த கூல்ட்ரிங்க்ஸை அந்த கப்பை வந்து ஒவ்வொன்றா அப்படி மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சிந்தாமணி அதிர்ச்சி அடைகிறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கப் எடுத்து இதை நீ குடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிந்தாமணி கிட்ட அலங்காரம் வந்து கொடுக்குறாங்க. சிந்தாமணி வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சாங்களா இல்லைன்னா வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து யார் குடிக்க போகிறாங்க, அப்படி குடிக்கும்போது யார் வந்து தூங்குன மாதிரிக்கு ஆக போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இசை வர்ஷினியோட கல்யாணம் எப்படிலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.